இன்றைக்கி நம்ம 100 நாள் 100 டிப்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்மூத்தியை தான் பார்க்க போகிறோம். ட்ரை ஃப்ரூட்ஸு நட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு ஸ்மூத்தி தான் பார்க்க போகிறோம். இது வந்து coffee tea க்கு பதிலாக இதை நம்ம வந்து காலையில் வெயில் நேரத்தில் குடிக்கலாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. சுகர் பேஷண்ட் எல்லாருமே குடிக்கலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து டீ coffee குடிக்காமல் இதை குடித்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து நான் எல்லா ஃப்ரூட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் நைட்டு நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் தனித்தனியாக ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு காலையில் பாதாமை மட்டும் உரித்து எடுத்துகிட்டு பாக்கி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணி தண்ணி அந்த ஊற வச்ச தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னா பால் டயட் ஃபாலோ பண்ணுறவங்க பாலுக்கு பதிலாக தண்ணி ஊற்றிக்கலாம். குழந்தைங்களுக்கு நம்ம பாலை ஊற்றி கொடுக்கலாம். இது வந்து அவ்வளோ டேஸ்டியானது, ரொம்ப இயற்கையானது. நம்ம நாட்டு சர்க்கரையோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. குழந்தைங்களுக்கு ரொம்ப இனிப்பாகவும் இருக்கும். இதில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பயனடைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.